உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.
கடல் கடந்து கழகம் வளர்த்த சிங்கப்பூர் சோமசுந்தரம் அவர்களின் அன்பு மகன் சோமா ராஜேந்திரன் அவர்களின் படத்திறப்பு நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி தந்த மாண்புமிகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் அமைச்சர் என் அன்பிற்கினிய அண்ணன் அவர்களுக்கு வணங்கி, இங்கே வீட்டிருக்கும் அரசியல் ஆளுமைகள் அனைவருக்கும், கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கும், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தோழர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கண்டிதம்பேட்டை கிளைக்கழகத்தின் சார்பில் வணக்கங்கள். மாமா சோமா அவர்களுடைய திருவுருவப்பட இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து பார்க்கிறேன். சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நம்முடைய அமைச்சர் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல தேர்தல் என்று வந்துவிட்டால் திமுக காரனுக்கு ஒரு தனி தெம்பு வரும் என்று சொல்லுவார் அடிக்கடி. அந்த தெம்பை, அந்த திராணியை மாமா சோமா இடத்திலே நான் கண்டிருக்கிறேன். தேர்தல் பூத்திலே உள்ளே ஒரு ராஜேந்திரன், வெளியே ஒரு ராஜேந்திரன். உள்ளே இருக்கும் ராஜேந்திரன் போஸ்ட்மேன் ராஜேந்திரன். அவர் சைக்கிளிலே போய் மிகப்பெரிய கலகத்திற்கு எதிராக இருப்பவர்களிடம் கலகம் செய்துவிட்டு வந்து விடுவார். அதே நேரத்தில் சோமா ராஜேந்திரன் கையில் ஆயுதத்தோடு போர் புரிவார். அது பல்வேறு தேர்தலிலே நாங்கள் கண்டிருக்கிறோம். அவர் தலைமையில்தான் நாங்கள் பின்னால் அணிவகுத்து நிற்போம். அவர் இல்லாத இந்த கண்டிதம்பேட்டை திமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பு. பல்வேறு தருணங்களை இங்கே சொல்லிக் கொள்ளலாம். திண்டுக்கல் மாநாடு திருநெல்வேலி இளைஞரணி மாநாடு, திருச்சி மாநாடு என ஒவ்வொரு மாநாட்டிற்கு சென்று வந்ததை எல்லாம் இப்போது நினைத்து பார்த்தால் உண்மையில் மனம் கனக்கச் செய்கிறது. வைகோ அவர்கள் திண்டுக்கல் மாநாட்டிலே பேசி முடித்த பிறகு நாங்கள் எல்லாம் அவரிடத்திலே சொன்னோம், மாமா தலைவர் பேச ஆரம்பித்து விட்டார், மழை வேற அதிகமாக பெய்கிறது, காரை எடுத்துட்டு வெளியில போக முடியாது மாமா, முன்னாலேயே கிளம்பிடுவோன்னு சொல்லி திண்டுக்கல் மாநாட்டில் சொல்லும்போது, மாப்பிள்ள வைகோவை எனக்கு பிடிக்கும், அதே நேரத்தில் தலைவர் பேசும்போது அந்த பந்தல்ல இருந்து தலைவர் பேச்சை முழுசா கேட்டுட்டு தான் வெளியில வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. தலைவர் பேச்சை முடிக்கிறாரு, மாநாட்டு பந்தலை விட்டு வெளியில வர்றோம், வாகனத்தை வெளியில எடுக்க முடியல, எல்லாருக்கும் பசி. விடிய காலையில 4:45 தான் அந்த காரை எங்களால் வெளியில எடுக்க முடிஞ்சது, சேத்துல வண்டி மாட்டிக்கிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொள்கை பற்றாளர். அதே போல நம்முடைய அண்ணன் அமைச்சர் அவர்கள் சொல்வது போல, நான் தேர்தலின் போது மட்டும்தான் கட்சி கரையை பார்ப்பேன், மற்றபடி எனக்கு வாக்களிக்காதவர்களும் சரி, எனக்கு வாக்கு அளித்தவர்களும் சரி, எல்லாம் ஒன்றுதான், அனைவரையும் ஒருதாய் பிள்ளையாகத்தான் பார்ப்பேன் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். அதுபோல மாமா சோமா அவர்கள் இந்த கண்டிதம்பேட்டை மட்டுமல்ல, சுற்றியுள்ள பல கிராமங்களுக்கும் பல்வேறு இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக ஒரு காலேஜில் பிரச்சனை, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும், எந்த நேரம் போய் கூப்பிட்டாலும் மாமா வருவார். அப்படிப்பட்ட மாமாவை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய mannargudi மேற்கு ஒன்றியம், குறிப்பாக கண்டிதம்பேட்டை கிழகத்திற்கு மிகப்பெரிய பேர் இழப்பு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து மாமாவின் ஆன்மா சாந்தி அடையட்டும். நன்றி, வணக்கம்.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.